சும்மா இருக்கும்போது டிவி பார்த்துட்டு இருப்பேன் அப்படிம்போம். டிவி பார்க்கறது சும்மா இருக்கிறது இல்லை, அதுக்கு பேர் டிவி பார்க்கறது. பல பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, நான் டெய்லி உட்காடுறேங்க, என்னால் தியானமே பண்ண முடியலைங்க, உட்காந்தா கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க. அந்த கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது வேறு தான் தியானம். ஒரு நாள் ஆஃபீஸ் போகிறீங்க, 10 நிமிஷம் லேட்டு, மேனேஜர் கூப்பிட்டு திட்டுறாரு, சோத்த திங்கிறியா வேற என்ன திங்கிறியா திட்டுறாரு, சிறுன்னு கோவம் வருது. இங்க பாருங்க, சும்மா இருக்கிறதும் தியானம் செய்யறதும் ஒன்று தான், வேற வேற இல்லை. இப்போ என்ன பண்ணுவீங்க? நான் வந்து கதை திறந்தான், போங்க, ஒரே போர் அடிக்குதுங்க, ஒரு மணி நேரமா ஒன்று டிவியும் இல்லை செல்போனும் இல்லை, சொல்லுவோமா இல்லையா? நமது பிரச்சனைகளை ஒரு முடிவு கொண்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்கன்னா அது போய்விடும். கமா இருந்தா நடுமனதில் தொந்தரவு செய்யும். தாங்க விஷயம். வாழ்க வையகம். சும்மா இரு அப்படிங்கிற ஒரு மெத்தடை பயன்படுத்தி நடுமன பதிவுகளை நாம் ஒழுங்கு செய்யலாம். இதுக்கு பேரு சும்மா இரு. சும்மா இரு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களை கேட்குறேன், நீங்கள் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுறீங்களா? சும்மா இருக்கும் என்ன பண்ணால், சும்மா இருக்கும்போது டிவி பார்த்துட்டு இருப்பேன் அப்படிம்போம். டிவி பார்க்கறது சும்மா இருக்கிறது இல்லை, அதுக்கு பேர் டிவி பார்க்கறது. சரி, சும்மா இருக்கும் என்ன பண்ணுவீங்க? சும்மா ஃப்ரீயாக இருக்குமா? ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்லுவேன், ஃப்ரீயாக இருக்கும்போது செல்ஃபோன் நோண்டிகிட்டு இருப்பேன். அதுக்கு பேர் செல்ஃபோன் நோண்டுறது, சும்மா ஃப்ரீயாக இருக்கிறது இல்லை. சரி, ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஃப்ரீயாக இருக்கும்போது நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருப்பேன். அதுக்கு பேர் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, ஃப்ரீயாக இருக்கிறது இல்லை. புரிஞ்சுக்குங்க, நமக்கு ஃப்ரீயாக இருக்கிறதே தெரிலங்கிறேங்க, சும்மா இருக்கவே யாருக்குமே தெரிலங்கிறேங்க. மீண்டும் சொல்கிறேன், சும்மா இருங்கிறது டிவி பார்க்கறது இல்லை, செல்ஃபோன் பார்க்கறது இல்லை, யார்ட்டையாவது பேசுறது இல்லை, ஏன் பாட்டு கேட்கறது கூட இல்லை, நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்லை. இது எதுவுமே பண்ணாமல், கார் ஓட்டுறது இல்லை, பைக் ஓட்டுறது இல்லை, சமையல் பண்ணுறது இல்லை, எதுவுமே பண்ணாமல், ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருந்தால் மட்டும்தான் சும்மா இருக்கிறீங்க, ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு அர்த்தம். டிவி பார்க்கறது ஃப்ரீ இல்லைங்க, பிஸியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு ரூமில் உங்களை அடைச்சி வச்சிடுறேன், எங்கள் வீட்டுக்கு வரேங்க, ரூமில் இங்கே ரூமில் உட்காருங்க, நான் ஒரு மணி நேரம் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்கிறேன். ஒரு ரூம்குள்ளே அடைச்சிட்டேன், அந்த ரூமில் டிவி இல்லை, உங்ககிட்ட செல்ஃபோனையும் பிடுங்கிட்டேன், நியூஸ் பேப்பர் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு சொம்பு தண்ணி மட்டும்தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவீங்க? நான் வந்து கதை திறந்தான், போங்க, ஒரே போர் அடிக்குதுங்க, ஒரு மணி நேரமாக ஒன்று டிவியும் இல்லை செல்ஃபோனும் இல்லை, சொல்லுவோமா இல்லையா? என்ன போர் அடிக்குது? ஏன் போர் அடிக்குது உங்களுக்கு? ஏன் தெரியுமா போர் அடிக்குது? உங்க கூட இருக்கிறதுக்கு உங்களுக்கே பிடிக்கல.
உங்க கூட வாழ்றது உங்களுக்கு பிடிக்கல, அதான் போர் அடிக்குதுன்னு அர்த்தம். ஞானிகளுக்கு சும்மா ஒரு கதவை சாத்தி விட்டு பாருங்க, சந்தோஷமா இருப்பாங்க. தனியா எதுவுமே இல்லாம நீங்க ஹாப்பியா இருந்தீங்கன்னா நீங்க ஞானின்னு அர்த்தம். இப்ப நானே ஒரு ஊருக்கு போவேன், இந்த மாதிரி 1000 பேர் உட்காந்துருப்பாங்க ப்ரோக்ராம். காலையில் 9:30 மணிக்கு மைக் பிடிச்சி 1.5 மணி நேரம் பேசுவேன். ஒரு அரை மணி நேரம் பிரேக், ஓகேங்க, ஒரு அரை மணி நேரம் பிரேக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட ரூமுக்கு போவேன். அந்த ஒரு அரை மணி நேரம் சும்மா இருந்தால் தானே மறுபடியும் வந்து பேச முடியும். நிகழ்ச்சி ஏற்பாடு என்ன பண்ணுவாங்க, ஏ ஐயா வந்து சும்மா இருக்காரு, கூட போக நல்ல உட்காந்துக்குவாங்க. உட்காந்து அப்புறங்க சாப்பிட்டீங்களான்னு பேசி நான் அவங்கள வெளியே எந்திரிச்சு போங்க என்ன சொல்ல முடியும்? பேசி ஐயா கஷ்டப்பட்டு பேசிட்டு இருப்பேன், ஏற்கனவே மேடையில் பேசிட்டு வந்திருக்கேன், என்னை கொஞ்சம் விடுங்க, தனியாக விடுங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க நினச்சிக்கிறாங்க நான் தனியாக இருந்தால் போர் அடிக்குன்னு அவங்கள மாதிரி என்ன நினச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தனியாக இருந்தால் மட்டும்தான் ஃப்ரீடம். புரிஞ்சுக்குங்க. இப்போ அந்த விஷயத்துக்கு வரேன். சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னு சொல்றேங்க. சும்மா இருக்கிறது என்னன்னா, புதிய விஷயங்களை உள்ள விடாமல் இருக்கும் விஷயங்களை ஒழுங்குபடுத்தும் நேரம் தான் சும்மா இருக்கிற நேரம். சும்மா இருக்கிற நேரத்துக்கு பேர் தான் தியானம். தியானம்னா எண்ணங்களே இல்லாமல் அமர்ந்திருப்பது அல்ல. புதிய எண்ணங்களை உள்ளே விடாமல் இருக்கும் எண்ணங்களை டீல் பண்றதுக்கு பேர் தான் தியானம். பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் டெய்லி உட்கார்றேங்க, என்னால் தியானமே பண்ண முடியலைங்க, உட்கார்ந்தா கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க. அந்த கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது பேர் தான் தியானம். கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வரல, உள்ள ரெக்கார்டெல்லாம் வெளியே வந்து என்னை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துன்னு கேட்குது. எதுவுமே டிவி பார்க்காம, செல்போன் பேசாம, யார்ட்டையும் பேசாம தனியா கண்ணை மூடி எப்போ உட்காடுறீங்களோ அப்பத்தான் நடு மனசு இருக்கிற கீழ் இருக்கிறதெல்லாம் வராது, முதல் முதல்ல மேல் இருக்கிறது வரும். இருக்கிறதுலயே சின்ன பிரச்சனை வரும், அதுக்கே பயந்துட்டு டிவி ஆஃப் பண்ணிடுவீங்க, ஆன் பண்ணிடுவீங்க. சில பேர் அப்படி, என்னால் கொஞ்ச நேரம் தனியாக இருக்க முடியாதுங்க, இருந்த கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. எங்க கண் மறுபடி மறுபடியும் சொல்றேங்க, உங்களுக்கு ஞாபகம் வருது கண்டதெல்லாம் கிடையாது, செட்டில் ஆகாது ஞாபகத்துக்கு வருது. அது கேட்குது, என்ன செட்டில் பண்ணுன்னு கேட்குது. இப்ப என்ன பண்ணணும்? அதை திங்க் பண்ணி செட்டில் பண்ணிட்டா அது வெளியே போயிடும். உதாரணத்துக்கு ஒரு நாள் ஆபீஸ் போறீங்க, 10 நிமிஷம் லேட்டு, மேனேஜர் கூப்பிட்டு திட்டுறாரு, சோத்த திங்கிறா வேற என்ன திங்கிறா திட்டுறாரு, சிறுன்னு கோவம் வருது.
உடனே வந்து சீட்டில் உட்காடுறீங்க, அந்த கோபத்திலே உட்காடுறீங்க, இன்னும் செட்டில் ஆகலை, அதுக்குள்ள அடுத்தடுத்த வேலை வந்துடுது, அது அப்படியே இருக்குது. செட்டில் ஆகாத பிரச்சனைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தான் நம்ம பிரச்சனைங்க. அப்போ 7 நாளுக்கு அப்புறம் ஒரு இடத்துக்கு போறீங்க, ஏதோ ஒருத்தரை பார்க்க போறீங்க, அங்கே இந்த வெயிட்டிங் ஹாலில் உட்கார சொல்லிட்டாங்க, நியூஸ் பேப்பர்ல டிவியில் எதுவுமே இல்லை. அப்பதான் அது ஞாபகத்துக்கு வரும், போன வாரம் மேனேஜர் திட்டினார்ல, சொருன்னு டென்ஷன் ஆயிரும் உங்களுக்கு. உடனே என்ன நம்ம என்ன தெரியும் பண்ணுவோம், அந்த டென்ஷனும் தப்பிக்கிறதுக்காக செல்போன் எடுத்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்ப என்ன ஆகும், அது மறுபடியும் உட்காந்து அங்கேயே நிற்குங்க, 25 வருஷம் ஆனாலும் நின்றுட்டு கிடக்கும். என்ன பண்ணணும், அது ஞாபகம் வந்தோடனே செல்போனை வச்சுட்டு கண்ணை மூடி அது சம்பந்தமாக சிந்திக்கணும். என்ன யோசிக்கணும், ஓகே இந்த கோபம் ஏன் வருது, சரி அப்ப எனக்கு டைம் இல்லை, இப்போ இருக்குது, ஓகே அன்னைக்கு நான் 10 நிமிஷம் லேட்டாக போனேன், அவர் திட்டினாரு, நம்ம மேலதான் தப்பு, அதனால அந்த கோபத்தை விட்டுறலாம், இனிமேல் நம்ம அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தா பாருங்க, ஒரு முடிவுக்கு வர்றதுதான் தீர்வு. இல்லையா அந்த மேனேஜரே தப்பா இருக்கட்டுங்க, ஒரு முடிவுக்கு வர்றது, அந்த நாய்கிட்ட இனிமேல் திட்டுவாங்க எப்படி வாழ்றதுன்னு ஒரு முடிவுக்கு வர்றது. ஆக மொத்தம் நமது பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்கன்னா அது போய்விடும். கமா இருந்தா நடுமனதில் தொந்தரவு செய்யும், தாங்க விஷயம். இப்படி நிறைய கமாக்கள் நமது நடுமனதில் இருக்கிறது, அதை ஃபுல் ஸ்டாப்பாக மாற்றுவதுதான் தியானம். இங்க பாருங்க, சும்மா இருக்கிறதும் தியானம் செய்யறதும் ஒண்ணுதான், வேற வேற இல்லை. மெடிடேஷன் அப்படிங்கிறது thoughts இல்லாம இருக்கிறது இல்லை, thoughts ஐ டீல் பண்ணி கன்க்ளூட் பண்றது, முடிவெடுக்கிறது.